அல்லேலூயா. வாசிப்போம். 2 தீமோத்தேயு புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். 4.
நான் முதல் விசை உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோட கூட இருக்கவில்லை. எல்லாரும் என்னை கைவிட்டார்கள். அந்த குற்றம் அவர்கள் மேல் சுமராது இருப்பதாக. கர்த்தரோ எனக்கு துணையாய் நின்று என்னாலே பிரசங்கம் நிறைவேறுகிறதற்காகவும் புறஜாதியார் எல்லாரும் கேட்கிறதற்காகவும் என்னை பலப்படுத்தினார். சிங்கத்தின் வாயிலிருந்தும் நான் ரட்சிக்கப்பட்டேன். கர்த்தர் எல்லா தீமை நின்றும் என்னை ரட்சித்து தம்முடைய பரம ராஜ்யத்தை அடையும்படி காப்பாற்றுவார். அவருக்கு சதா காலங்களிலும் மகிமை உண்டாவதாக. ஆமென்.
ஆமென். அல்லேலூயா. அல்லேலூயா.
ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்கும்படி ஆண்டவர் நமக்கு அனுகிரகம் பண்ணினார். அல்லேலூயா. ஆமென். இந்த வார்த்தையை மறுபடியும் சொல்லி நம்ம ஜெபிக்க போகிறோம். அந்த வசனத்தை முதல் விசை நான் உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை. அடுத்த வசனத்துல கர்த்தர் எனக்கு துணையாய் நின்றார். ஒருவனும் இராத போது கர்த்தர் நமக்கு துணையாய் நிற்கிறவர். அல்லேலூயா. ஆமென். ஒருவரும் இல்லை என்று கலங்க வேண்டாம். கர்த்தர் நமக்கு துணையாக நிற்கிறவர். ஒருவரும் இல்லை, ஆனால் கீழே சொல்லப்படுது, ஒருவரும் இல்லாவிட்டாலும் அவருக்கு அழைக்கப்பட்ட அழைப்பு கொடுக்கப்பட்ட ஊழியத்தை நிறைவேற்றுவதற்கு துணையாய் கர்த்தரே நின்றார். ஆமென். அதனால நமக்கு கடைசி வரைக்கும் துணை நிற்கிறதுக்கு ஒருவர் இருக்கிறார். அவருடைய சமூகத்தை நம்ம தரிசிக்கிறோம். அவர் நம்மை ரட்சிப்புக்குள்ள நடத்துவார், தீமை நின்று காப்பார். அவரே நம்மை வழிநடத்த போதுமானவராக இருக்கிறார். நல்ல வார்த்தைக்காக அவர் பரமராஜ்யத்தை அடையும்படி நம்மை காப்பாற்றுவார். அல்லேலூயா. பூமியில மட்டும் வாழ்ந்து வாழ்க்கையை முடிப்பதற்கல்ல, பரமராஜ்யத்து வரைக்கும் அவர் நம்மை நடத்துகிறவர். ஆமென். பூமியில மட்டும் துணையா நின்று ஏதோ வாழுங்கன்னு சொல்லிட்டு சில சில காரியங்களை செய்து முடிக்கிறவர் அல்ல, பரமராஜ்யம் வரை நம்ம கொண்டு போய் நிறுத்துவதற்கு நம்மை காப்பாற்றுவார். நல்ல வார்த்தை கொடுத்தாங்க. அந்த மூன்று வசனத்துல மூன்று வார்த்தையை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். முதலாவது அந்த வசனத்துல வாசிக்கிறோம். நீங்க மறுபடியும் வாசிங்க. அந்த வசனத்தை முக்கியத்துவப்படுத்துங்க, வார்த்தையை முக்கியத்துவப்படுத்துங்க. நான் முதல் விசை உத்தரவு சொல்ல நிற்கையில் ஒருவனும் என்னோடு கூட இருக்கவில்லை. அப்படியே 17ஆம் வசனம், கர்த்தரோ எனக்கு துணையாக இருந்து என்னாலே பிரசங்கம் நிறைவேறுவதற்காக அவர் எனக்கு துணையாக நின்றார். மூன்றாவது, எல்லா தீமை நின்று என்னை ரட்சித்தார். அது மட்டுமல்ல, பூமியில மட்டுமல்ல, தம்முடைய பரம ராஜ்யத்துக்கும் நம்மை கொண்டு போய் நிறுத்துவதற்கு அவர் என்னை காப்பாற்றினார். அல்லேலூயா.
ஆமென். நமக்கு நிறைய பேர் துணை நிற்காம போகலாம். ஆனால் கர்த்தர் நமக்கு துணை நின்றால் 10,000 பேருக்கு சமமானவர் இயேசு. ஆமென். எத்தனை பேரை நம்ம நம்பலாம். நம்ம நம்பக்கூடிய மனிதர்களாக அநேகர் நம்மை சுற்றிலும் இருக்கலாம். அவர்கள் எல்லாம் நம்பியும் அவர்கள் நம்மை விட்டு கைவிட்டு போகும்போது ஆண்டவர் நம்பிக்கைக்குரியவராக அவர் நம்மோடு கூட நின்று துணையாக நின்று, எப்படி நின்று நமக்கு உதவி செய்கிறவர்? உத்தமனுக்கு கர்த்தர் துணை. நம்ம உத்தமனாக இருந்தால் போதும், அவர் நமக்கு துணையாக நிற்பார். ஆமென். முழங்கால் படிடுவோம். இயேசு நமக்கு துணையாக நிற்பதற்காக தான் அவர் சிலுவை வரைக்கும் வந்தார். ஒருவரும் இல்லை என்று கண்டு அவர் நமக்கு துணையாய் வந்தவர். ஆமென். இயேசு நமக்கு துணையாய் நிற்பாராக. அந்த வார்த்தைகளுக்காக நம்ம மகிமைப்படுத்தி ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஆமென். நமக்கு தொடர்ந்து திருவிருந்து ஆராதனை இருக்கிறது. அதில் தகுதிப்படுத்தி கொண்டு நிற்க நம்ம உதவி செய்வாராக. தேவ வசனத்தை கொடுத்த தம்முடைய தாசனை இன்னும் பலப்படுத்துவாராக. அந்நிய தேசங்களிலே வட